கொஞ்சம் பொறு. ஒரு பூ எடுத்து வைக்கணும் தன்னாலே, அத வைக்கிறப்போ தொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்ச என்னமோ உண்டாச்சு. ஒரு பூ எடுத்து வைக்கணும் தன்னாலே.
நதிக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து விட்டேன். நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. வீட்டுக்கு போன போயிட்டு வரப்பா. ஐயா எனக்கு வழி விடுங்க ஐயா, வழி விடுங்க ஐயா.
பைய விடுவோமா? முடியாது.
நீங்க யாருங்க? அவர் யார்?
நான் ஜென்டில்மேன், அவர் மென்டல்மேன்.
ஜென்டில்மேன். ஏச்சி
இளவரசன்.
என்ன வேணும்?
ஹலோ மேடம்,
நான் தமிழ்நாட்டுல பிறந்த பெண். எனக்கு தமிழ் மொழி மட்டும் தான் பேச தெரியும். மற்ற மொழிகள் எனக்கு பேச தெரியாது.
ஹிந்தி போலோ,
இந்தி தமிழ் தான் தெரியும். முற்று புள்ளி வைக்கிறேன். ஏன்டா இந்திக்கு போற நீ?
तुम्हारे बात करी बोलो,
இன்னைக்கு எந்த காரியமே போடலையப்பா.
नस्की नस्की करता के कुछ कुछ होता के
ஏ எதை நாட்டுக்கு போற? ஆத்தாவே இப்படி எல்லாம் தவறா பேசாதீங்க ஐயா. நீங்க தமிழ்ல பேசுங்க.
மலையாளம் பரியும்
மலையாளம்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் தொடப்பு கட்டி எத்தனை அடிக்க வைக்க மாட்டேன்.
இருக்கி அனுப்பிச்சு உமா தரும். ஏன் இப்படி நோக்கம், ஏன் இப்படி பரியும்?
எதை எதை
மிருதங்கார உனக்கு நோக்கம் தெரியல.
என்னடா
ஓ
ஏய் என்ன வேண்டும் உங்களுக்கு?
ஒண்ணும் தெரியல.
ஹலோ, உங்கள் பயிர் என்ன கேட்டுக்கிட்டா?
என் பெயரோ ஐயா ஐம்பது.
ஒன்பது
ஏய் ஐம்பது எங்கடா ஐம்பது?
ஐம்பது ஐம்பது.
என் பெயரோ ஐயா ரெட்டு.
எந்த நீட்டு அவரது குண்டு
ஏய் என்னது நீட்டு என்னது குண்டு?
நெல்லு நெல்லு பேரு.
என் பேரு தானே சொல்லணும்.
ஆமா, விட்டுரு விட்டுரும்.
சொன்னா விட்டுருவீங்களா? என் பேரா அது வந்து வந்து அது வந்து வந்து ஆ
ஆமாங்க. ஆ அப்புறம் எப்ப ஆந்திரா பஸ் திருப்பதி மலை மேல ஏத்தும்.
அதேதான்.
ஐயா சூப்பர் பேரு.
ஏய் தோழா, பேரு கேட்டியா? என்ன சொன்ன?
ஐமன் என்னடா குட்டி நாய் பீ கலர் மாதிரி சூப்பர் பேருங்க, அருமையான பேரு.
என்ன சொன்ன? என்ன பெயர் சொல்றா?
அது வந்து வந்து அது வந்து வந்து ஆ
எங்க ஆனுகிற?
அதேதான்.
ஏய் ஒழுங்கா போய் பேரு கேள்ற.
ஆமா, வராதவங்க நீங்க வந்திருக்கீங்க.
ஏ ஆமா, பீ துண்டு.
நீங்க வயித்துக்கு என்ன சொல்றீங்க?
படுபாவி, ஒண்ணு விடாதா.
நாராயணா.
பிரியாணி சாப்பிடுறா.
ஆ பிரியாணி பிரியாணி மயில புடம் வந்துக்கிறோம்.
ஆமா, எதற்காக வந்திருக்கீங்க?
மயிலை பிடிக்க வந்திருக்கிறோம்.
ஆ my my மயில மயில பிடிக்க வந்து.
டேய் தோழா, தோழா
அப்படியா? இந்த விஜயபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
ஏ இந்நாட்டு காவலாளி இவர் யார் தெரியுமா?
அவர் யார்? காவலாளி. அவர் யாரு?
இந்த நாட்டு இருளேரு.
இளவரசன். டேய் உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது போட.
இந்த இடத்துல வேலை கிடையாது.
வேலை கிடையாது போட. வேலை கிடையாது போட.
நான்லாம் பத்தினி போந்துவேன், பொம்மை போய் கேளு.
மீதி பேரெல்லாம்
அதைத்தான் நடக்கிற புள்ளன்றேன்.
ஆ சரி போடா.
ஐயா யாருங்க நீங்க?
பெண்ணே, நான் யார் என்று கேட்க, இதே நாட்டை சேர்ந்தவன்.
ஆமா,
என்னுடைய பெயரோ எயில் அரசன்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நான் யார்?
என்னடா பையன் எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏண்டா வந்தீங்க? டேய், எதற்காக வந்தாய்?
நீ என்ன சொன்ன?
நிறுத்த வேலை கிடையாது சொன்ன.
நீ அந்த இடத்துல தான் சொன்ன, இங்க சொன்னியா?
இங்க எங்கடா ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா?
நான்லாம் கரெக்டா நடக்கிற புள்ள பேச சொல்ல.
ஏய், உன் முகத்தை காட்டாத போடா, முகத்தை காட்டாத போடா.
முகத்தை காட்ட மாட்ட போடா.
ஐயா, நானும் இதே விஜயபுரி நாட்டை சேர்ந்தவள் தான். ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண். என் பெயரோ கலைச்செல்வி. நீங்கள் எதற்காக நீங்கள் வழிமறித்தீர்கள் சொல்லுங்க.
எதற்காக தெரியுமா? எப்போது உன்னை பொற்றாமர குளக்கரையில் பார்த்தேனே, அப்போதே அடைந்தால் உன்னை தான் அடைய வேண்டும் என்று என் மனதிலே கோட்டை கட்டி வைத்தேன்.
பார்த்தாயோ? உங்களுக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா? நீங்களோ இந்த விஜயபுரி நாட்டு இளவரசர் ஐயா. நான் ஒரு சாதாரண ஏழ்மையான பெண். உனக்கு எனக்கு ஐயா
எட்டு போடுறாரு பாரு.
அம்மா பாயம்மா.
அம்மா என்னடா பையன் அடிமானம் பண்ற மாதிரி மின்னுது.
ஏய், ஏண்டா வந்தீங்க?
என்னங்க நீ என்ன சொன்ன?
ஏன் வந்த? முகத்தை காட்டாதானே?
அத மூடி நின்னுக்கிறேன்.
ஏண்டா? ஏய்,
நானே மூத்த நாத்த தாமிழ மூடி நிற்கிறேன். அத்தை வாங்கி மோந்து பாக்குற போட்டு பையன்
ஏய், யார் அந்த பாவாடை?
ராதிகாது.
ஏய், கப்பல்ல ராதிகான்னு ஒரு பேரு நான் கேள்விப்பட்டது கிடையாது.
ராதிகாவா?
ஏன் போட்டிக்காச்சு.
ராதிகானா யாரு அது? ஆம்பளைங்களா ஏன்டா பொம்பளை பேர் வைக்கிறேன்?
ஏய் தாடி ஓ பொம்பளை மாதிரியா
ஏய், ஆம்பளை அவரு
கிரா போட்டி சொக்கா போட்டு உட்கார வச்சிரும்.
பேசுறாரு பாரு.
ஏ பொட்டே
ஏய் பொட்ட.
டேய், நான் சாமி கும்பிட போறேன்.
சாமி கும்பிட போறியா?
ஆமா, நீங்க இருக்கணும்.
ஏன் மணி அடிக்கிறான் கிளிங்க.
சாமி கும்பிட மணி இருக்கிறதா? டேய், நான் வெங்காய வெட்ட போறேன்.
நான் தோல் உரிக்கிறேன்.
வெங்காய வெட்ட தோல் போடா போடா.
அவர் என்ன வார்த்தை சொன்னார் கவனிச்சியா?
என்னம்மா போ முடியாதுமா, முடியாதுன்ற முடியாதுமா.
போடா உள்ள போட, உள்ள போட. ஏன்டா உள்ள போக மாட்டேன்?
எவ்வளவு பசங்க நீ எப்படி உள்ள போவ?
அட படுபாவி, அந்த இடத்துல நானும் வந்திருக்கேன்.
அல்லாரா எப்பா.
போடா.
என்னங்க
ஏங்க ஐயா, ஏய்
எப்பா
ஏய்
ஜெயம் தாரா போ ஏ போ.
பாருங்க, என்ன அசிங்கப்படுத்துறான் அந்த பையன். ஐயா, என்னவென்று கேட்டீர்கள் நீங்கள்?
கலைச்செல்வி, எப்பொழுது உன்னை பொற்றாமர கொலையில் பார்த்தேனோ அப்போதே அடைந்தால் உன்னை தான் அடைய வேண்டும் என்று மனதிலே கோட்டை கட்டி வச்சிருக்கேன்.
பார்த்தாய், நீங்களோ இந்த நாட்டு இளவரசர் ஐயா. நான் ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண். உனக்கு எனக்கு ஏணி வச்சால் எட்டுமா? உயர உயர பறந்தாலும் ஊக்குருவி பறந்தாகாது. ஒரு தனிமரம் தோப்பான சரித்திரமே கிடையாது ஐயா. அதை
வலி பிடிக்கிறாரு.
ஐயா, ஐயோ என்ன ஊத்தாதீங்க அதுல.
ஐயோ நிறைய ஊத்திச்சு.
ஐயா, மீண்டும் எதற்காக நீங்க வந்திருக்கீங்க?
ஏம்மா குஞ்சு காணுமா?
உன் குஞ்சி என்ன குஞ்சு காணா? என்னடா கோழி குஞ்சு காணும், அதான் சொல்ல வரீங்களா? அங்க ஒரு கூண்டு இருக்குது, அதுல இருக்குதா பாரு ஐயா. அந்த கூண்டு கொடுங்க ஐயா.
ஏம்மா அது ஏற்கனவே ஒரு குஞ்சு இருக்குதுமா. குயின் குயின்
அப்படியா? இங்க ஒரு கூண்டு இருக்குது, இதுல இருக்குதா பாரு அப்பா.
பாக்குறேம்மா, காலியா இருக்குமா.
காலியாக்குதா? ரொம்ப நேரமா அந்த பொற்தாமரை குளத்துல நான் இறக்குறேன்.
ஏன் குஞ்சு வரலையா?
உன் குஞ்சி கோழி குஞ்சு வரலன்னு கேட்க மாட்டியா?
நான் சாப்பிட்டதான் சொல்லுவோம்.
தெளிவா சென்டென்ஸ் ஃபுல்லா பேசுங்க ஐயா. ஏங்க உன் கோழி குஞ்சு வரல, ஒருவேளை வந்தாலும் என் கண்ணால பார்த்தாலும் என் கையில மெதுவா புடிச்சு வைக்கிறேன்.
ஏ ஆ ஐயோ கையில பிடிப்பேன்.
ஆமா, ஏன்டா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
வாடாயம்மா, என் குஞ்சு சின்ன குஞ்சா, அது கையில பிடிச்சா சத்து போடும்.
ஆகையால் என் கூ ஐயோ நான் ஓட்டி வைக்க மாட்டேன்.
உன் கூண்டில் ஓட்டு வைம்மா.
எப்ப எனக்கு ஆபத்து பக்கத்து எனக்கு அதெல்லாம் வேண்டாம். அவரை கூண்டுல ஓட்டி வைக்கிறதா?
அதுல ஏற்கனவே ஒரு குஞ்சுக்குதுமா,
சரி, நீ ஆசைப்பட்டு கேக்குற, இந்த கூண்டுல ஓட்டி வச்சா அது என்ன பண்ணும்?
அது குத்தின்னு
புடிச்சுக்கினா இருக்கும்.
கலைச்செல்வி, நீயோ ஏழை என்று உரைக்கின்றார்.
ஐயா ஆமாங்க,
அழகை கொடுத்த ஆண்டவன் உனக்கு அந்தஸ்தை கொடுக்க மறந்து விட்டார்.
அதற்கு
நாளை இந்நாட்டு இளவரசன் என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டார். என் பித்தம் குளிர்ந்துவிடும், என் சித்தம் தெளிந்துவிடும். இந்த நாட்டுக்கு நீ பட்டத்து ராணியாகி விடலாம்.
பட்டத்து ராணி.
நீர் மாட்ட பாக்குறாரு. தண்ணிக்கு தான் பாரு தலைவரே.
ஐயா ஐயா சார்லி சாம்பியன் இங்க வாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்பா? குழந்தை எந்த ஸ்கூல்ல இருந்து வந்துக்கிற நீ?
தண்ணி வேணும்.
என்ன இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் வர சொன்னாரு, தண்ணி இல்ல ஊருக்கு குடிக்கிறதுக்கு, நீரோட்டம் பார்க்கணும், அதனால வான்னு கூப்பிட்டாரு.
ஆ ஆ ஆ போரு போட போறாங்க, அதுக்கு நீ நீரோட்ட பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீரோட்டம் பார்க்கறதுல நான் தான் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லயே நான் தான் பெரிய ஆளு.
ராணிப்பேட்டையிலே பெரிய ஆள் என் கப்பல் இருக்கிறாரு, எங்களுக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா அது?
ஆ
சரிங்க, அந்த இடத்துல நீரோட்டம் எப்படி இருக்குதுன்னு பாத்திய சொல்லு அப்பா.
இதோ பாக்குறேன்.
ஆ, இந்த இடம்
நெடுக்க நிக்குது.
என்னாச்சியா?
ஏம்மா தண்ணியாது அப்படியே குபு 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 குபு
என்னங்க? டேய், எத்தனை அடியில வரும்? குபு குபு குமுனா?
பத்தே அடியில தான் வரும்.
அது என்ன வெறும் பத்து அடி?
பத்து இன்ச்சு பைப்பு ஒரு வருஷம் ஃபுல்லா ஓட்டினா கூட வடியாது.
ஆ, வந்துக்கிட்டே இருக்குமா தண்ணிய? அது என்னடா பத்து அடி?
ஆ
அம்மா புண்ணியவதியா பாதப்பட்ட இடம் இது.
ஆ
சும்மா மூணு அடியில் தண்ணி வரும் பாருங்க இந்த இடத்துல.
அத நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும்.
ஏன்டா ராசியான பண்றா நானு?
நான் இந்த தேங்காய் நான் பொய் சொன்னா கூட என் தேங்காய் பொய்யே சொல்லாது.
அது உண்மைதான். நீங்க வச்சு பாருங்க ஐயா, நீரோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கும்.
பாறாங்கல்ல
ஐயோ ஐயோ ஏமா பெரிய பாறை இருக்குதுமா, புகு புகைதான் வந்து பெரிய ராடு போட்டா கூட ராடு வாங்கி போடும் போல.
ஐயோ ஐயோ, என்ன ஐயோ ஐயோ? தம்பி, இப்படி எல்லாம் நீ தப்பா பேசாத, நாட்டு மக்கள் தப்பா நினைக்கிறாங்க. ஏதோ அவ கொஞ்சம் தண்ணி வருண்டாங்க.
சுத்தமா இல்ல, போட்டா பஞ்சாயத்து துட்டு தான் வேஸ்டா போடும்.
பாருங்க பாருங்க, போடா உள்ள.
எங்க போர் பொறுத்ததுடா? ஏய், போர் பொறுத்தா போடா.
என்னடா டேய், எல்லாம் சொல்லி பாருங்க.
நான் ஒரு அவசரம்.
ஏய் நான் முன்னாடி சார், நீ பின்னாடி சாரியா?
யாரு டேய்
ஐயா, வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்குடைய அத்தமகன் சேகர் அத்தானுக்கும் திருமண ஏற்பாடு செய்வதற்காக என்னுடைய அண்ணனும் ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார்.
கலைச்செல்வி?
இந்த சமயத்தில் இப்படி எல்லாம் பேச வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
கலைச்செல்வி, நான் வேண்டாம் என்ற உரைக்கலை.
என்ன
இன்று இரவு இன்று இரவு ஒரு நாள் என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து விட்டா காலம் முழுவதும் உன்னுடைய அத்தை மகன் சேகரத்தில் சந்தோஷமாக வாழலாம்.
கப்பலில தெப்பலை ஏற்றலாம், ஆனால் தெப்பலையில கப்பலை ஏற்ற முடியாது. ஓமையின் வாய்வேதம், குரங்கின் கைமலர், திருடனின் கைமணி, இவை யாவை எதற்கு பயன்படாது. அதை போல் நீங்கள் நினைப்பது கண்ணவரும் இழக்காது. காக்கை போன்ற கரங்கூந்திலே மணமணக்கு மல்லிகை சூடி அம்மணமணக்கு மல்லிகையில் வண்டுகள் ரிங்காரமாக எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர் கேட்க வேண்டுமே தவிர கண்டவர் கேட்பதற்காக நான் பூ வைப்பதும் இல்லை, இந்த கலைச்செல்வி அழகாக இருப்பதும் இல்லை. வந்தவழி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. வந்தவழி விடுத்து வேறு வழி பார்த்து செல்லுங்கள்.
கலைச்செல்வி, நானோ கெஞ்சுகின்றேன், நீயோ மிஞ்சுகின்றாய்.
ஐயா,
நான் மிக மிக மோசமானவன், இங்கிருந்து தப்புவே முடியாது.
அதற்கு ஐயா
எனக்காக தெரியுமா, இது என்னுடைய நாடு.
ஐயா எனக்கு
கலைச்செல்வி, எப்போது உன்னை மாட்டான் தோட்டத்தில் மல்லிகை முதல் மனம் அதிகம். என் தோட்டத்தில் பூத்த பூ நீதான்.
நான்
காதல் என்னும் பாடத்தை கற்றுத் தந்தவன் நீதான்.
ஐயா
தரையில் விழுது போது தாய்ப்பாலுக்கு அழுதேன், காலொன்றி நடந்த போது காசுக்கு அழுதேன், பள்ளிக்கு செல்லும் போது பரீட்சைக்காகதேன். இப்போ உனக்காக
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, என்னால் முத்தம் கொடுக்க முடியாது ஐயா, என்னால முடியாதுங்க ஐயா, என்னால முடியாது.
தர முடியாது. கலைச்செல்வி, தர முடியாது. கண்ணால வைக்கிறிய உன்னால தாங்கி விட்டா வாழ முடியா, இழுத்துட்டு போறாளே குத்துவையிலா, அழகில இவ தாண்டி வண்ணாமையிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம்.
உன்னை சேர்ந்தாலே கலாபங்கிரிய தப்ப கட்டையா, உன்னால ஜாதி விட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போனாலே குதிரையிலா, அழகா நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தும் உன்னை சேர்ந்தாலே.
ஏண்டி செய்த காட்டுறே
நாராயணா,
என்ன போல பெண்ணிடத்தில் இங்கு யாரும் இல்லை, என்ன போல ஆளு யாரும் இல்லை.
உன்ன போல என்ன போல பாட்டு பாட்டு ஆளு யாரு இல்ல.
உன்னை போல பெண்ணுக்கு இங்கு யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. கொஞ்சம் தலையில காந்த போல இருக்குமே.
சொக்கி போட்டு
அடியே உன்னை நான் பம்பர மாட்டி செல்வி.
கலர வைக்கிறிய ஜப கட்டையா.
நீதான் சூப்பர் ஃபிகரா, இதுதான் கோடை செல்வி.
கடிக்கிறையே
கண்ணுக்கு வைக்கிறியே, நீதான் சூப்பர் ஃபிகரா. அழகா பக்கத்துல ஆண்களை இதுதான் கோடை கட்டுறா.
என்ன ஐயா செய்ய போறனோ?
எத்தனை நாட்டுக்குள்ள உன்னை பார்த்தேன், உன்னை நான் பார்த்ததுல விற்பனையா வருத்தேன். கொஞ்சம் தலையில காந்த போல இருக்குமே.
சொக்கி போட்டு
அடியே பம்பர மாட்டி
கலர வைக்கிறிய ஜப கட்டையா.
செல்வி, நானோ கெஞ்சுகின்றேன், நீயோ மிஞ்சி கொண்டு போகிறா.
ஐயா
நான் மிக மிக மோசமானவன். ஏய், மயிலே மயிலே இறங்க போடுவா, அது தானாக தான் பிடிக்க வேண்டும். ஏய், இப்போ என்ன செய்கிற பாரு.
ஐயா.